பாப்பா பாப்பாவா அது? ஆ ஆ பொப்போ பொப்போ எங்க இருக்கு சாமி? ஹெச்சில் இருக்கு பாருப்பா, மேல பாரு. ஓ அங்க பாருங்க. ஏப்பா ஆப்பிள். ஆ ஆ ஏப்பா ஆப்பிள். பொப்போவா அது? பொப்போவா சாமி? ஏப்பா தங்கம். ஏ பார் சொல்லுங்க. ஏ பார் போ ஆப்பிள். அவ்வளோ இருக்கா சமயங்க? சரி படிங்க பாப்பாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்கள், அவங்க மாட்டுக்கு படிச்சிட்டு இருக்காங்களாம்மா. படிக்கிறாங்களா இல்லையோ, ஏதோ கை வச்சு கை வச்சு அவங்க ஸ்லாங்கில் பேசுகிறாங்க. பாப்பா புட்டாங்க. ஏப்பா மேலே கை வைங்க, அங்கே ஓடி போய் வைங்க, ஓடுங்க. அங்கே சாமி அக்னிசா இங்கே பாரு, அழகா அங்கே ஓடு ஓடு ஓடு. A for apple, B for ball, C for cake. Ah ஆ கை எடுத்துட்டு சாமி, கை சப்பாடு எடுத்துட்டு படிங்க பார்க்கலாம். புட்டோ கை சப்பாடு எடுங்க. ஏப்பா சொல்லி சாமி ஆப்பிள். இங்க என்ன பாரு, ஆப்பிள் ஆப்பிள் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஆப்பிள் சொல்லு சாமி. அக்னிசா டே பையா ஆப்பிள். ஏ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி சாமி. குட்டி பாப்பா ஆப்பிள் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இப்படியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆப்பிள் அப்பால் ஆப்பிள்.
அப்பா
இங்கே பாருப்பா, என்ன பாருங்க. அக்னிமா கை சப்படுறது இடம் கையிலேருந்து இங்கே பாரு என்ன ஆப்பிள்
பாப்பா
ஆப்பிள் ஆப்பிள் சொல்லு. பாப்பாக்கு சாக்கி தரேன். அக்னிமா ஆப்பிள் சொன்னா பாப்பாக்கு ஒரு சாக்கி. ஆப்பிள் ஆப்பிள் ஆப்பிள். அவளுக்கு மூடு இல்லை போலங்க ஃப்ரெண்ட்ஸ், அவள் சொல்ல மாட்டேங்கிறா. அவர் சொல்கிறப்ப அவளுக்கு தெரியாது நான் வீடியோ எடுத்து போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் தானே சாமி? சரி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் பாய் வச்சிரு. அதுக்குள்ளே படித்து தூக்கம் வந்துருச்சா? சரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் பாய். கையில் வைங்க பாய். இங்கே பாரு பாய் பாய். <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாய். குட்டி பாப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.